என்னங்க என்னங்க, நீங்க ராத்திரியில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, ஒரு காஃபியாவது குடிக்கிறீங்களா?
ஆ ஆ வேண்டாமா.
என்னத்தை தான் தேடிட்டு இருக்கீங்க?
ஆஹா, கிடைச்சிருச்சு ஸ்கூல் சர்டிஃபிகேட்டு.
என்னங்க, நான் ஒரு விஷயம் சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க.
இல்ல, நீங்க கண்டிப்பா படிச்சு டிகிரி வாங்கணும் தான், ஆனா அது காலேஜ் போய் தான் பண்ணணுமா?
ஆ, வேற எப்படிமா வாங்குறது?
இல்ல, அது தபால் கிபால்னு வீட்லயே உட்காந்து படிச்சு டிகிரி வாங்கலாம்ல.
உன் கூட வீட்டுல இருந்து காய்கறி நறுக்க சொல்றேன், அதான ஐடியா?
அது ஏன் ஐடியா இல்ல, பையன் சொன்னான்.
அப்புறம் உன் மகன் ஐடியாவா? ஏய் குமாரு,
என்னாச்சு, ஏன் டென்ஷனா கிளம்புறீங்க?
ஏய் சும்மா பெரிய என்னடா டபுள் கேம் ஆடுற? நான் எதுக்கு நான் தபால்ல போய் படிக்கணும்?
அப்பா இப்ப எதுக்குப்பா இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? தபால படிச்சாலும் படிப்பு தானப்பா.
சொல்லுவடா நீ. நான் உனக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டியிருக்கேன், பைக் வாங்கி கொடுத்துருக்கேன், காலேஜ் போறதுக்கு டெய்லி காசு கொடுத்தேன். இப்படி நீ மட்டும் காலேஜ் போலாம், நான் காலேஜ் போக கூடாது.
நான் டபுள் கேம்ஸ் எல்லாம் ஒன்னும் ஆடல.
வேற
ஏதோ வயசான காலத்துல இப்படி எல்லாம் காலேஜுக்கு போய் எதுக்கு சிரமப்பட போறீங்கன்னு தான் யோசிச்சேன்.
ஆ, அந்த சிரமம்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ என்ன சொன்ன? அப்பா நீங்க காலேஜ் போங்க, நான் ஃபீஸ் கட்டுறேன்னு சொன்னல, அதை முதல்ல பண்ணு. பாத்தியா அவன் முகம்லாம் மாறுது பாரு. எங்க நான் காலேஜ் போனா அவன் மரியாதை கெட்டு போயிடும் பயப்படுறான் பாரு.
பயமா? எனக்கு என்ன பயம்? அம்மா, அப்பா காலேஜுக்கு போறான்னு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் கூட போட்டம்மா.
பாத்தியாடி, இவன் ஆடிட்டர் பெரிய ஸ்டேட்டஸ்க்கு வருவான்னு நினைச்சா செல்போன்ல ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்கான். நல்ல உருட்ட மாதிரி தான்
ஐயோ, ஏண்டா அவரை திருப்பி திருப்பி டென்ஷன் ஆக்குற? மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்க பத்தியா? நீ ஒரு காரியம் பண்ணு, ஒரு வாரம் தலைமறைவா போயிடு, அப்போதான் எல்லாம் சரியா.
போயிட்டா.
என்னது தலைமறைவா? நான் என்ன டெரரிஸ்டா? அம்மா அதெல்லாம் இல்ல, நான் உங்க கூட காலேஜுக்கு வரேன். அப்பாவுக்கு அட்மிஷன் நானே வாங்கி கொடுக்குறேன். சரியா?
அத முதல்ல பண்ணுங்க சார்.
பண்றேன் சார்.
இந்த அவசரமான போர்டு மீட்டிங் எதுக்குன்னா, மிஸ்டர் திருக்குமரனை நம்ம காலேஜில் ஸ்டூடெண்ட்டாக சேர்த்துக்கலாமா வேணாமான்னு தான்.
So we all know what his son has done a few months ago in this college. So according to me, by giving a seat to his father, don't you think the other students in this college would feel uncomfortable?
படிக்க நினைச்சா இவர் வெளியில இருந்து படிக்கிறதுக்கு ஆயிரத்தி எட்டு வழி இருக்கே, அந்த மாதிரி போய் படிக்கலாமே.
Excuse me, silence silence please.
Do you think
Miss Kalpana, நீங்க மட்டும் எதுவுமே பேசாம இருக்கீங்களே. I think you got a strong opinion.
தான் புள்ள படிக்கலனா ஒன்னு அடிப்பாங்க, இல்ல படிப்பை பாதியில நிறுத்துவாங்க. அந்த மாதிரி இருக்க பேரண்ட்ஸ்க்கு மத்தியில புள்ளைய படிக்கிறதுக்காக கஷ்டப்படுத்திருக்கேனா, இல்ல உண்மையிலேயே படிக்கிறது கஷ்டம்தானான்னு படிப்போட வேல்யூ தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அப்பா வந்திருக்காரு சார். அதுக்காகவே அவருக்கு நாம கண்டிப்பா சீட் கொடுக்கணும் சார். அது மட்டும் இல்லாம நம்ம காலேஜை பத்தி எல்லாரும் பெருமையா பேசுவாங்க. எந்த வயசுலயும் படிக்க முடியும். அதை என்கரேஜ் பண்ற மாதிரி இந்த காலேஜ் திருக்குமரனுக்கு சீட் கொடுத்திருக்குன்னு ரொம்ப பிரபலமாயிடும் சார்.
சார், என்னால இந்த காலேஜ் பசங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் ஒழுங்கா படிக்கலைன்னா நீங்களே என்ன காலேஜை விட்டு அனுப்பிச்சிரு. ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்களேன் ப்ளீஸ்.
மிஸ்டர் திருக்குமரன், நீங்க சொன்னதுல ஒரு நேர்மையும் உண்மையும் இருந்ததுனால இந்த காலேஜ் ரூல்ஸையும் மீறி என்னோட சொந்த பொறுப்புல உங்களை நான் ஸ்டூடெண்டா ஏத்துக்கிறேன்.
Thanks sir.
உங்க எல்லாருக்கும் ஓகே தானே?
Okay sir.
Okay okay.
ம்.
Now on you are our student.
ஐயோ, thank you sir.
என்ன இவ்வளவு நேரம் ஆகுது?
மேடம் ரொம்ப தேங்க்ஸுங்க, எனக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணீங்க நீங்க.
திரு, நான் யாருன்னு தெரியல?
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா ஐயோ, கபடி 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 கல்பனா.
ஆ.
ஐ, ஸ்கூல்ல ஒண்ணா படிச்சோம்ல, என்ன இவ்வளவு பெருசாயிட்ட நீ?
ம்.
ஐயோ,
சின்ன வயசுல எவ்வளவு விளையாடி இருக்கோம், எல்லாம் மறந்துட்டியா திரு?
ஆமா ஆமா, கபடி விளையாடணும், ஓடி பிடிச்சி ஆடணும், கண்ணாமூச்சி ஆடணும், கட்டி பிடிச்சனால விளையாடி இருக்கோம். அதெல்லாம் மறக்க முடியுமா இப்படி?
ஆனா நான் உன்னை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன். அதான் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன்.
ரொம்ப சந்தோஷம் கல்பனா.
ஆனா திரு, சின்ன வயசுல அதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆமா.
ஆனா இப்போ உன் பையன் கூட சேலஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்க.
ஓ ஓ
படிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, கஷ்டப்படணும்.
ஓ
உனக்கு எப்ப என்ன டவுட் வந்தாலும் என்கிட்ட வந்து கேளு. நான் வரேன்.
என்னங்க
ஓ ஜானகி, இந்த வரேன்.
ம், அங்க அங்க என்ன நடக்குது?
கபடி கல்பனா ஜானகி, ஸ்கூல்ல ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சோம். அவங்க இங்க ப்ரொஃபஸரா இருக்காங்க. அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணதால தான் எனக்கு சீட்டே கிடைச்சது.
ம்,
சின்ன வயசுல கபடி எல்லாம் ஆடுவோம், ஓடி பிடிச்சி விளையாடுவோம். என்னை பார்க்க போதெல்லாம் என் கன்னத்துல இந்தப்பா குமார், போய் காசு கொடுத்துட்டு வாப்போ.
பா, என்னப்பா அது?
நீ தானப்பா ஃபீஸ் கொடுக்குறேன்னு. நான் நான் தான் சார். உங்க ஜானகி மதியம் கூப்பிட்றேன், நான் போயிட்டு வரட்டுமா? முருகா.
என்னம்மா அப்பா திடீர்னு இவ்ளோ பெரிய அமௌண்ட்டை கட்ட சொல்றாரு?
என்ன பாக்குற? இதெல்லாம் என்னடா? உன் அப்பா இந்த மாதிரி எவ்வளவு வாட்டி உனக்கு ஃபீஸ் கட்டியிருக்காரு.
அது கரெக்டுமா, திடீர்னு சொன்னா இப்ப என்கிட்ட அவ்வளோ அமௌண்ட் இல்லையே.
ஆமா.
ஆ, உன்கிட்ட ஏதாச்சும் இருக்கா?
ஐயோ, என்கிட்ட எங்கடா இவ்வளோலாம் இருக்கும்? உன் அப்பா வாங்குற சம்பளத்துல வீட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கே எல்லாம் சரியாயிடுது.
அப்ப அப்பா எப்படிதான் என் ஃபீஸை கட்டினாரு?
ம்.
அண்ணே, இந்த காரை போட்டுண்ணே.
தெரியும், மூடு.
அண்ணே
யாரா நீ? என்னடா வேணும் உனக்கு?
அண்ணே இங்க வட்டிக்கு பணம்.
யாரா சொன்னாங்க உனக்கு இங்க வட்டிக்கு விடுறாங்கன்னு?
என் அப்பா திருக்குமரன்.
ஓ, திருக்குமரன் பையனா நீ?
ஆ
ஏய்
ஏய் போடா. அண்ணா, திருக்குமரன் பையன்.
வாடா, உன்னைத்தான் தேடிட்டு இருந்தேன். உங்க அப்பா ஆறு மாசத்துக்கு முன்னாடி அறுபதாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு போனான். ஆறு மாசம் ஆச்சு, இது வரைக்கும் அசலும் இல்ல வட்டியும் இல்ல.
அறுபதாயிரம்.
போன் பண்ணா போனையும் எடுக்க மாட்டேங்கிறான். டேய், நானே உங்க வீட்டுல இருந்து யாரையா தூக்கலான்னு இருந்தேன், ஆனா நீயே வந்து மாட்டிக்கிட்ட.
ஆனா அண்ணே, அந்த அறுபதாயிரம் ரூபாய் பேலன்ஸ் சத்தியமா எனக்கு தெரியாதுண்ணே.
தெரியாதா? உன்னை கட்டி வச்சு அப்படியே மிதிக்கிற மிதியில உங்க அப்பா பணத்தை எடுத்துட்டு இந்த இடத்துக்கு எப்படி ஓடி வரான்னு பாரு.
ஆனா அண்ணே, அப்பா பணம்லாம் எடுத்துட்டு வர மாட்டாருண்ணே. ஏன்னா அவர் காலேஜ்ல படிக்கிறாருண்ணே.
காலேஜ்ல படிக்க போறானா? என்னடா சொல்றான் இவன்?
அண்ணா அண்ணா அண்ணா, நான் ஒரே ஒரு பிளாஷ்பேக் சொல்றேண்ணே.
இதே மாதிரி இதே மாதிரி உங்க அப்பா எவ்வளவு பிளாஷ்பேக் சொல்லி என்கிட்ட பணம் வாங்கிட்டு போயிருக்கான் தெரியுமா?
அண்ணா என்னாச்சுண்ணே?
ஒரு வாட்டி டைபாய்டு வந்து நீ ஹாஸ்பிட்டல் இல்லையா?
டைஃபாய்டா? இல்லையண்ணே.
ஒரு வாட்டி ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அதுவும் இல்லையா?
ஆக்சிடென்டா?
டேய், இந்த மாதிரி எத்தனை பொய் பிளாஷ்பேக் சொல்லி உங்க அப்பா என்கிட்ட பணம் வாங்கிட்டு போயிருக்கான் தெரியுமா? இப்ப நீ என்ன பொய் சொல்ல போற?
அண்ணா அண்ணா, அவர் பொய் சொன்னது என் படிப்புக்காகண்ணே. ஆனா நான் உண்மையை சொல்ல போறேண்ணே.
டேய், இந்த கதெல்லாம் இங்க வேணாம். டேய், அவன பணத்தை வாங்கிட்டு அனுப்புங்கடா.
இது என் லைஃப் ஆர் டெத் மேட்டர்ண்ணே. ப்ளீஸ்ண்ணே அண்ணா, ப்ளீஸ்.
ம் டேய், உங்களுக்கெல்லாம் சூடு சொரணையே கிடையாதாடா? டேய், உங்க அப்பனை திட்டின மாதிரி திட்டினாதான் உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். டேய், திட்டுங்கடா. டேய், நிறுத்துங்கடா. இவன் அப்பனுக்காவது திட்டும் போது கண்ணு கலங்கும். இவனை பாருடா எப்படி நிக்கிறான்னு. ம், இவனை பார்த்தா பணத்தை திருப்பி கொடுக்கிற ஆளுன்னு நினைக்கிறேன். ம், டேய், ஒரு பாண்டு பேப்பர்ல சைன் வாங்கிட்டு இவங்கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்புடா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
டேய், சொன்ன தேதியில பணம் வரல, உங்க அப்பா காலேஜுக்கு போக முடியாது, நீ எங்கேயும் போக முடியாது.
சரி சரிண்ணே, சரி.
ம், போ.
அம்மா, அம்மா,
என்னடா?
இந்தா காலேஜில் ஃபீஸ் கட்டின ரெசிப்ட்.
எப்படி கட்டினாராம்?
அதெல்லாம் தேவையில்லை, இன்னும் அறுபதாயிரம் ரூபா பேலன்ஸ் இருக்கான், அதை கட்ட சொல்லு முதல்ல அவரை.
ஓ, பூக்கடை ரவிக்கிட்ட வாங்கினதா? அப்படியே பேலன்ஸையும் கட்டிட்ட சொல்லு. ஓய் ஓய், வெயிட் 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 வெயிட்.
ஏன்
இது எலக்ட்ரிசிட்டி பில்லு, கேஸ் பில்லு, வீட்டு வாடகை, இதையும் கட்ட சொல்லு. ஆ
என்ன விளையாடுறீங்களா? காலேஜ் ஃபீஸ் கட்டுறது தான் டீலு. இதெல்லாம் கட்ட சொன்னா நான் எப்படி கட்டுறது?
டேய் டேய் கொஞ்சம் யோசிச்சு பாருடா. இந்த பில்லெல்லாம் அவரை கட்ட சொன்னா மறுபடியும் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். அப்புறம் எப்படிடா காலேஜ்க்கு போய் படிப்பாரு?
ஆ அப்படி சொல்லு. இதெல்லாம் சேலஞ்சு விடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். ம்
ஆஹா, இப்ப என்ன வீட்டு செலவெல்லாம் நான் தான் பண்ணணும்.
ம்
பண்ணி தொலைக்கிறேன்.
ம் டே ம்
ஆ, எல்லாம் என் நேரம்.
பாவங்க, சின்ன புள்ள மேல இவ்ளோ பொறுப்பா போட்டா எவ்வளவு கஷ்டப்படுவானோ.
ஹலோ, ஏன் மேல பரிதாபப்பட மாட்டியா?
அது இருக்குங்க.
அப்புறம்?
ஆனா பாவங்க, என்ன பண்ண போறானோ.
விக்ரம் அங்க பாரு.
இவரு
அங்கிள் அங்கிள் சாரி அங்கிள்.
ஏய் அசோக் இல்ல, நீ குமார் ஃப்ரெண்ட் இல்ல, எங்கடா பாத்துட்டு போற?
ஏதோ யோசிச்சிட்டே இடிச்சிட்டேன் அங்கிள்.
சரி, ஃபர்ஸ்ட் இயர் பிகாம் கிளாஸ் எங்க இருக்கு?
Uncle first day first year வேற லெவல். நீங்க வாங்க, எனக்கு தெரியும், வாங்க போலாம்.
ஓய் பெருசு.
ம், என்னையா?
அங்கிள் அங்கிள் வேணாம் அங்கிள், அவனுக்கு கலாய் கூப்பிடுறானுங்க, ராக்கிங் பண்ணுவானுங்க, போதீங்க.
அது என்னன்னு பாத்துறேனே. சரி வரேன். இப்ப நீ போ கிளாஸுக்கு, நான் வரேன்.
இப்ப கலாய பாரு.
என்ன தம்பி கூப்பிட்டீங்களா?
இங்க யார பார்க்க வந்த?
நான் யாரையும் பார்க்க வரல, நான் இப்ப ஸ்டூடெண்டா சேர்ந்திருக்கேன்.
ஸ்டூடெண்டா? ஏ மச்சான், உனக்குலாம் யார் யா காலேஜ்ல சீட்டு கொடுத்தது? காமெடி பண்றாரு.
யாரெல்லாம் எந்த காலத்துல பிளஸ் டூ முடிச்சாரோ அத வச்சு இப்ப சீட் கொடுத்திருக்காங்க. ஐயோ
தம்பி, படிப்புக்கு வந்து வயசெல்லாம் இல்லையேப்பா.
ஓ, அப்ப பிளஸ் டூ படிச்சதெல்லாம் சாருக்கு ஞாபகம் இருக்கா?
அது
ஹலோ, ஒரு சிம்பிள் பேசிக் கொஸ்டின் A plus B whole square formula சொல்லு.
சொல்லுங்க. அது
மாட்டினாரு பாரு.
சூப்பர்ரா.
தம்பி, அதெல்லாம் தெரியாதுங்க. என்னோட நடைமுறை வாழ்க்கையில ஒரு பாக்கெட் பால் இருபது ரூபா, ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தி நாலு ரூபா, ஒரு கிலோ தக்காளி நாற்பது ரூபா, E B bill, gas bill, cable bill, இந்த கணக்கு தான் எனக்கு தெரியும். நீங்க சொல்ற இந்த ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர்லாம் எனக்கு தேவைப்படல தம்பி. ஆனா ஒரு வாரம் டைம் கொடுங்க, நீங்க கேட்கற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றேன். ஓகே? அது பார், பெல் அடிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் டே கிளாஸ், நான் போறேன், நீங்களும் போங்க. சார்.
எஸ்.
வணக்கம் சார், உள்ள வரலாமா?
ஓ, அந்த சிவகுமார பெத்தெடுத்த குமரன் நீதானே? போங்க.
Hello boys and girls.
என்ன எலெக்ஷன்ல நிக்க போறியா? கையெல்லாம் ஆட்டிக்கிட்டு இருக்க.
இல்ல சார், அவங்ககிட்ட சார் உங்ககிட்ட ஆசீர்வாதம்.
ஐயா வேணாம், போங்க.
பாப்பா கொஞ்சம் நகருமா?
ஏய் பின்னாடி.
ஓ yes sir, thank you. Okay boys.
என்ன அங்கிள் பார்த்து உட்கார மாட்டீங்களா?
என்னையா ஒரு சீட்டு வாங்கிட்டு மூணு சீட்டு இடத்த பிடிக்கிற? இன்னைக்கு நான் எடுக்க போற பாடம் கமோடிட்டி.
சார் என்ன சார் கமலாட்டிங்கிறீங்க?
கம்மநாட்டி இல்ல, கமோடிட்டி.
ஆ ஓ ஓ ஆ
புரியுதா? அத பத்தி ஏதாவது உனக்கு தெரியுமா? வாயை திறந்து ஏதாவது பேசியா?
ஐ
இந்த பாரு, நான் சொல்றதையான்னு கேளு, இல்ல உனக்கு தெரிஞ்ச ஏதாவது கேள்வியான்னு கேளியா?
சார், அப்போ நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளு, கேட்டு தொலை.
சார், வாயை திறக்காம சாப்பிட்டு உயிர் வாழ்ற ஜீவராசி எது?
வாயை திறக்காம சாப்பிட்டு யோ, இதுக்கும் நான் எடுக்கிற பாடத்துக்கும் என்ன சம்பந்தம்?
சாரே ஆன்சர் பண்ணலனா நம்ம ஏன்டா இந்த கிளாஸ்ல படிக்கணும்? வாங்கடா போலாம்.
ஏய் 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 உட்கார்றா. ஒன்னு தெரியலன்னா உடனே கிளாஸ் விட்டு வெளியே போவியா? ஐயா ஐயா, நீங்க சொல்லுங்கய்யா.
கருவறையில் இருக்கிற குழந்தை சார், அதோட சாப்பாடே அம்மாவோட தொப்புள் கொடி மூலமா தான் அந்த குழந்தைக்கே போய் சேரும்.
ஆமா,
அதுதான் வாயை திறக்காம சாப்பிடுற ஜீவராசி.
நிறுத்துங்க. என்னமா அவர் சொல்லிட்டாருன்னு கை தட்டுறீங்களா? எக்ஸாம்ல பாத்துக்கிறேன். இத பாரியா, இனிமே கருவுல இருக்க குழந்தை பீரோ மேல இருக்கிற பொம்மைன்னு ஏதாவது உல்டாவா பேசிக்கிட்டு இருந்த எனக்கு வர்ற கோவத்துக்கு ஒன்னு அடிச்சே கொன்றுவேன். ஆளு வந்து இன்னைக்கு கிளாஸே கிடையாது, போயா.
அங்கிள் செம்ம சூப்பரா கலாச்சிங்க.
Thank you, thank you
அங்கிள் சூப்பரா கேட்டீங்க.
thank you thank you.
Awesome uncle, very nice. Hi uncle.
Ah hi.
என்ன அங்கிள், ஃபர்ஸ்ட் டேவே ப்ரொஃபசர் செமையா கலாய்ச்சிட்டீங்க.
என்ன ப்ரொஃபசர் சாக் பீஸ் தூக்கி அடிக்கிறாருமா? கேள்வி கேட்டா தப்பா?
ஐயோ அங்கிள், இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆனா எப்படி? காலேஜ்னா ப்ரொஃபசர் சாக் தூக்கி அடிப்பாங்க, டஸ்டர் தூக்கி அடிப்பாங்க. நாமளும் முதலுக்கு ப்ரொஃபசர்ஸ் மேல சாக் டஸ்டர் தூக்கி அடிக்கலாம்.
என்னம்மா சொல்ற?
ஆமா அங்கிள், ஒன்னு பண்ணுங்க.
ஆ,
முதல்ல நீங்க நம்ம கிளாஸ் வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் குரூப்ல சேர்றது காசு காசு கட்டணுமா?
இல்ல அங்கிள், போனை கொடுங்க. ம், இதுதான் வாட்ஸ்அப் குரூப். இதுல ஜாயின் பண்ணி மெசேஜ் பண்ணா எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ
காலேஜ் வந்து தான் படிக்கணும்னு இல்ல, செல்போன்லயும் நிறைய படிக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம். உங்க நம்பர் நான் எடுத்துக்கிறேன், குரூப்ல ஜாயின் பண்ணிடுறேன்.
ஆ ஆ எப்ப வேணாலும் பேசலாமா?
ஓகேவா? எப்ப வேணாலும்.
பர்சனல் நம்பர் கொடுக்கலாமா?
கண்டிப்பா கொடுக்கலாம்.
எல்லார்கிட்டயும் பேசலாமா?
ஆமா அங்கிள், நைட் ஃபுல்லா பேசலாம்.
அப்போ நைட் பூரா பேசலாமா? கேர்ள்ஸ் கிட்டலாம் பேசலாமா?
அங்கிள்.
ஏன்பா இந்த வாங்கிக்கங்க. அண்ணனுக்கு கொடுக்கற மாதிரியே எனக்கும் கரெக்டா கம்மியா ரேட்டு போட்டு கொடுக்கணும். என்ன?
சரிம்மா.
ஆ.
அம்மா, என் வண்டி எங்கம்மா?
ஏன் உனக்கு காலேஜுக்கு லேட் ஆகுது, சீக்கிரமா போகணும்னு வண்டி வாங்கி கொடுத்தது. இப்ப காலேஜுக்கு யார் போறது?
அப்பா
அப்ப அவர் எடுத்துட்டு போயிட்டாரு.
பாக்குறேன் இன்னும் என்னென்னலாம் எடுத்துட்டு போறாருன்னு.